ஹாய் காய்ஸ், எல்லோருக்கும் வணக்கம். எப்பவுமே சந்தோஷமா இருக்க வாழ்க்கையில தொடர்ந்து முயற்சி செஞ்சுக்கிட்டே இருங்க. நன்றி. இன்னைக்கு நம்ம பார்க்க போற ஒரு பதிவு என்ன அப்படின்னா, அதாவது ஒரு வர்மக்கலையில் உள்ள ஒரு அற்புதமான ஒரு வர்மத்தை குறித்து இன்னைக்கு நம்ம பார்க்க போறோம். இந்த வர்மத்துக்கு ஒரு பெயர் என்ன சொல்லுவாங்க அப்படின்னா, முன் மார்பு வர்மம் அப்படின்னு சொல்லுவாங்க. அதாவது அழகா சொன்னோன்னா நிப்பிள் வர்மா பாயிண்ட். இதை இன்னொரு வகையில் சொன்னோன்னா, இது எந்த இடத்துல இருக்குன்னா, ஒரு நம்முடைய முளை காம்பில் உள்ளது. அதாவது நிப்பிளில் இருக்கு, ஆண் பெண் எல்லாருக்குமே. இதை என்ன சொல்லுவாங்க அப்படின்னா, the front of horse varma point அப்படின்னு இதை சொல்லுவாங்க. இன்னொரு பெயர் என்ன சொல்லுவாங்கன்னா, தூசிக வர்மம் அப்படின்னு சொல்லுவாங்க இந்த வர்மத்தை. அதாவது நம்ம எல்லாருக்கும் இருக்கக்கூடிய நிப்பிள், அந்த முளைக்காம்புன்னு சொல்லுவோம், நிப்பிள். அந்த நிப்பிள் பகுதியை முன்பக்கமாக நாம் அழுத்தம் கொடுத்தா என்னென்னலாம் ஏற்படும் அப்படின்றத நம்ம இன்னைக்கு பார்க்க போகிறோம். இது ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம் கூட. இந்த வர்மத்தை தூண்டும் போது அற்புதமான பலன்கள்லாம் கிடைக்கும். முதல்ல இது எப்படி தூண்டுறது, ஸ்டிமுலேட் பண்ணுறதுன்னு பார்க்கலாம். இந்த வர்மத்தலத்தை விரல்களால் ரொம்ப பொறுமையாக தூண்டணும், அதான் ரொம்ப முக்கியம். அப்புறம் தடவி அந்த தடவல் செய்யணும். அப்புறம் தடவல் முறையில் போது வர்மத்தை தூண்டணும், அழுத்தக்கூடாது. தடவி தான் அந்த அழுத்தத்தை ப்ரெஷர், நம்ம கால் மாத்திரை அளவு ப்ரெஷர் கொடுக்கணும். போட்டு குத்தி அழுத்தி கொடுக்கக்கூடாது. இந்த வர்மத்தலத்தை பிடித்து அழுத்தி அப்படி விடணும் முன்பக்கமாக. இப்படி தான் இதை ஸ்டிமுலேட் பண்ணணும். ரொம்ப போட்டு எல்லா வர்மங்களில் அழுத்துற மாதிரி இந்த இடத்துல வந்து அழுத்திடக்கூடாது. ஸோ ரொம்ப முக்கியமாக கவனிக்க வேண்டிய ஒரு விஷயம், ஆண் பெண் யாராக இருந்தாலும் சரி. அடுத்தது, இந்த வர்மத்தை நம்ம தூண்டும் பொழுது கண்ணு, கல்லீரல் உடைய செயல்திறன் வேகமாக அதிகரிக்க ஆரம்பிக்கும். கண்கள் நல்லா பல பல பலன்னு இருக்கும், ஆரோக்கியமாக இருக்கும். கல்லீரல் அற்புதமாக வேலை செய்யும். அதுக்கப்புறம் இதயம் மற்றும் நம்ம உடம்புல ஓடக்கூடிய ரத்த ஓட்ட மண்டலம் இருக்குது பார்த்தீங்களா, பாடி ஃபுல்லாக, அதெல்லாம் சீராக இருக்கும். அடுத்தது மார்பு கூட்டுல இருக்கக்கூடிய அளவு வந்து அந்த ஹீட் வந்து கூட ஆரம்பிக்கும். அதனால கபம் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் ஒழியும், போக ஆரம்பிக்கும். இது அற்புதமான ஒரு வர்ம புள்ளி. இந்த வர்ம புள்ளியை கால் மாத்திரை அளவு கொடுத்தோம் அப்படின்னா நிறைய பேர்களுக்கு இப்போ இருக்கக்கூடிய பிரச்சனை என்னன்னா, இந்த செக்ஷுவல் ரிலேட்டடாக இருக்கக்கூடிய ப்ராப்ளம் நிறைய பேருக்கு வந்துடுது. அது ஆணுக்கும் சரி பெண்ணுக்கும் சரி.
அந்த காமத்தின் மேல் நாட்டம் இல்லாமல் போயிடும் பல பேருக்கு. அதுக்கு அது மேலே இன்ட்ரெஸ்ட்டோ அதோடைய உணர்வு தூண்டுதலோ இருக்கவே இருக்காது. அந்த மாதிரி நபர்கள் நீங்களாக இருந்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக இந்த ஃப்ரண்ட் ஆஃப் ஹார்ஸ் வர்மா பாயிண்ட்டை, தூசிக வர்மம், முன்மார்பு வர்மத்தை பயன்படுத்துங்க. செக்ஷுவல் அந்த கிளாண்ட் வந்து ஆக்டிவ் ஆக ஆரம்பிக்கும். காமத்தின் மேல் அந்த அந்த காமம் வந்து உடம்புல உருவாக ஆரம்பிக்கும், அதிகமாகும், உடம்பை ஆரோக்கியமாக வைத்திருக்கும். அந்த இன்ட்ரெஸ்ட் சுத்தமாக இல்லாதவங்களுக்கு இது சரி செய்யக்கூடிய ஒரு வர்ம புள்ளி. அடுத்தது சம்டைம் வந்து இந்த செஸ்ட் பெயின் லைட்டாக அந்த பகுதியில் வீக்கம், முக்கியமாக பெண்களுக்கு வந்து இந்த மேமல் சைட்ஸ்லாம் வலிக்க ஆரம்பிக்கும். ஸோ நீங்கள் அந்த ப்ரெஷர் கொடுக்கும்போது விதத்தை வீங்கி இருந்தால் கூட அது சரிப்படுத்தும். அடுத்தது கபம் சம்மந்தப்பட்ட பிரச்சனை, உடம்புல கபம் சார்ந்த பிரச்சனை ஏதாவது ஏற்படுது அப்படின்னா இதை நம்ம இந்த ஹார்ஸ் வர்மா பாயிண்ட் அழுத்தும் பொழுது சரியாகும். சரி, இது முடிஞ்சது. அரை மாத்திரை அழுத்தம் கொடுக்கக்கூடாது, தெரிஞ்சுக்கணும், அதை பற்றி சொல்கிறேன். அரை மாத்திரை அழுத்தம் கொடுத்தோம் காந்தாரி நாடி வந்து உடம்புல தூண்ட ஆரம்பிக்கும். அதுக்கப்புறம் அரை மாத்திரை கொடுத்தீங்கன்னா அநாகத சக்கரம் ஆக்டிவேட் ஆகுமா. இதை விஷயம் தெரிஞ்சவங்க அழுத்துங்க, விஷயம் தெரியாம அழுத்தாதீங்க. அது என்னுடைய ரிக்வஸ்ட், சஜஷன். அதுக்கப்புறம் உடம்புல தேயு எலமெண்ட், பூத சீரமைப்பு, உடம்புல தேயு எலமெண்ட் வந்து பாடியில் வந்து சமநிலைக்கு கொண்டு வரும். அடுத்தது முக்கால் மாத்திரை அழுத்தணும்னா அந்த செஸ்ட் பகுதி சைடில் அப்படியே வீங்க ஆரம்பிச்சிடும். அதுக்கப்புறம் தாகம் அதிகமாக ஆரம்பிச்சிடும். முக்கால் மாத்திரை அழுத்தின பிறகு உடனே வந்து மோஷனும் யூரினும் வர ஆரம்பிச்சிடும் ஸ்பாட்டில். சில நேரத்தில் வராது. உடம்பு வந்து ரொம்ப ஒரு மன உளைச்சல்னு சொல்லுவோம், அது மாதிரி உடலுக்கு ஒரு அலைச்சல் ஏற்பட்டுரும். அதுக்கப்புறம் சோம்பல் அதிகமாகிடும். முழு மாத்திரை அளவு அழுத்தினீங்கன்னா கழுத்து வீங்கிடும், வயிறு வீங்க ஆரம்பிச்சிடும். அப்புறம் உடம்புல வந்து வர்ம நிலைகள் பாடியில் வந்து, அதாவது வர்மம் சார்ந்த விஷயங்கள்ல உடம்புல அங்கங்கே இருக்கக்கூடிய அந்த பிராணத்துடைய கனெக்ஷன்லாம் துண்டிக்க ஆரம்பிச்சிடும். அதுக்கப்புறம் உடல் வந்து அதிர ஆரம்பிச்சிடும். இதில் ஒரே ஒரு பிரச்சனை என்னன்னா, இது அப்படியே இந்த வர்மத்தை நம்ம அதிகமாக அந்த முக்கா மாத்திரை அது மாதிரிலாம் அழுத்திட்டு விட்டுட்டோம் அப்படின்னா 100வது நாளில் பெரிய ப்ராப்ளம் வந்து நின்றும். அது பெரிய ப்ராப்ளம்னா வாழ்நாளே முடியும் அப்படின்னு சொல்லலாம். ஜுரம் வரும், என்னமோ ஆகும், உடம்பு வந்து அவ்வளோதான் முடிஞ்சிச்சு, அந்த மாதிரி ஸ்டெப்புக்கு கொண்டு போயிடும். அதனால் இதை வந்து இந்த வர்ம புள்ளியை நம்ம கால் மாத்திரை அளவு பயன்படுத்தும் போது அற்புதமான பலன்கள் நமக்கு கிடைக்கும். அரை மாத்திரை அளவு அழுத்தலாம், விஷயம் தெரிஞ்சவங்க அழுத்தலாம். நான் வந்து இந்த வர்ம புள்ளியை வந்து கால் மாத்திரை அளவு தான் பயன்படுத்தி எனக்கே தெரியும். அதுக்கப்புறம் என் குரு கிட்ட கேட்டேன். என் குரு சொன்னார், அரை மாத்திரை எப்படி ஐயா அழுத்துறதுன்னு சொல்லி அவர் சொல்லி கொடுத்தார். அதை சொல்லி கொடுத்து சில இண்டிகேஷன்ஸ்க்கு அதை அழுத்தின பிறகு என்ன செய்யணும், எங்கே தட்டணும் அப்படின்றதும் அதையும் சொல்லி கொடுப்பார். அதுக்கு பிறகு தான் அதை நம்ம செயல்படுத்தி நம்ம அதை செய்யணும். ஸோ அதனால் அரை, முக்கால், முழு எல்லாம் நம்முடைய அறிவுக்கு தெரிஞ்சு வச்சுக்கிட்டு நம்ம செய்தால் அப்படின்னா நல்லது. ஸோ இந்த அரை மாத்திரை கால் மாத்திரை எப்படி தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா, நீங்கள் பிளேலிஸ்ட்டில் இருக்கக்கூடிய வீடியோஸில் வர்மக்கலை 108 வர்மக்கலை அதில் ஃபஸ்ட்டு வீடியோ போய் பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு இந்த வர்மம் சார்ந்த கால் மாத்திரை அளவுகள்லாம் உங்களுக்கு கொடுத்துருக்கேன். அதை எப்படி யூஸ் பண்ணுறது அப்படின்னு உங்களுக்கு தெளிவாக புரியும். So thank you very much. அடுத்த பதிவில் வேறு ஒரு வர்மத்தை நம்ம பார்க்கலாம். நன்றி. நிறைய பேர் வீடியோவை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்ருக்கீங்க. ஸோ சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பார்த்தீங்கன்னா இதை மாதிரி நிறைய வீடியோ உங்களுக்காக காத்துட்ருக்கு வர்றதுக்கு. ஸோ மறக்காமல் வீடியோவை பாருங்கள். நன்றி.